மோமின்கள் மௌத்தாகிறது வெற்றி அடைகிறதுக்கு தான். மௌத் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அது மோமின்களுடைய வெற்றியினுடைய, அவர்கள் உலகத்தில் வாழ்ந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்காக. ஏன்னா வாழ்ந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறது, வாழ்க்கை என்பது ஒரு அனுபவித்தல் தானே. வாழ்ந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்காக மௌத்தாகிறாங்க. இப்போ இந்த மௌத்துக்காகத்தான் உலக வாழ்க்கையை வாழணும். வாழ்ந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு மௌத்தாகிறார்கள். எப்படி வித்தியாசமாக இருக்குது. இப்போ துனியாதார் எப்படி விளங்குவாங்க? இந்த வாழ்க்கையை அனுபவம் தான் விளங்குவாங்க, இந்த வாழ்க்கையை ஒரு சந்தோஷம் தானே விளங்குவாங்க. ஆனால் நபியவங்க சஹாபாக்கள் அவர்கள் படித்த பாடம், சஹாபாக்களுக்கு நபியவங்க படித்து கொடுத்த பாடம் வாழ்ந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்காக. இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை தீனோட சம்மந்தப்பட்டு இருந்தால், அல்லாஹோட சம்மந்தப்பட்டு இருந்தால், ஈமானோட சம்மந்தப்பட்டு இருந்தால், இஹ்லாஸோட சம்மந்தப்பட்டு இருந்தால், இக்ராமோட சம்மந்தப்பட்டு இருந்தால், தாங்கிக் கொள்வதாக இருந்தால், பொறுமையுடையதாக இருந்தால், அல்லாஹுடைய கூலி எதிர்பார்க்கிறதாக இருந்தால், மற்றவங்களுக்கு அநியாயம் செய்யாத மாதிரி இருந்தால், துனியாவை விட தீனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மனசை தயாரிப்பு செய்வதாக இருந்தால், இவருக்கு என்ன கிடைக்கும்? மௌத்துடைய நேரத்தில் வாழ்ந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்காக இவர் மௌத்தாகிறாரு. ஆனால் மற்றவங்களோட மௌத்து எப்படி அமையும்? இதை தவிர்த்த மற்றவர்களுடைய மௌத்து இந்த வாழ்க்கையினுடைய நஷ்டத்தை அடைகிறதுக்காக மௌத்தாகிறாங்க. மௌத் என்பது வெறும் உலகத்தை விட்டு பிரிக்கிறதுக்காக அல்ல, மௌத்தாகிறதே வெற்றி அடைகிறதுக்கு தான். உலகத்தில் கொடுக்கப்பட்டதெல்லாம் சோதனை. சோதனையில் மூமின்கள் எப்படி படைப்பாங்க? நான் மௌத்தில் வெற்றி அடையணும், அதனால் எது வரைக்கும் நான் சோதிக்கப்படுவேன்? மௌத்து வரைக்கும் சோதிக்கப்படுவேன். மௌத்து வரைக்கும் நான் சோதிக்கப்படுவேன். அது என்கிட்ட இருந்தோ இல்லையோ, நான் பணக்காரனாகியோ ஆகாமலோ, நான் சோதிக்கப்பட்டு கொண்டே இருப்பேன். எது வரைக்கும்? மௌத்து வரைக்கும். மௌத்து தான் என்னுடைய சோதனையை முடிச்சு வைக்கும். ஏன் அதை முடிச்சு வைக்குது? நான் அந்த வாழ்க்கையினுடைய வெற்றியை அடையிறதுக்காக. இப்போ யாருடைய உள்ளத்தில் இது இருக்குதோ, அல்லாஹுடைய தீன், அல்லாஹுடைய வாக்கு, இந்த வாழ்க்கையின் மீதான விளக்கம், மௌத்துக்கு பின்னால் உள்ள விருப்பம், அல்லாஹ் சொன்ன கூலி, அல்லாஹுடைய வாக்கின் மீதான விருப்பம் யாருடைய உள்ளத்தில் இருக்குதோ, யாருடைய கல்புல இருக்குதோ, இவர் என்ன செய்வார்? மௌத்துடைய நேரத்தில் வெற்றி அடைகிறதுக்காக தன்னுடைய மனசை அதுக்கேற்ற போல மாற்றிக்கொள்வார். இப்போ இவருக்கு மௌத்து லேசாக இருக்கும். இப்போ மௌத்துடைய நேரத்தில் எங்களோட உடலில் இருக்கிற உயிர் பிரிக்கப்படும். எங்களோட உடல்கள், நாடி, நாளம், நரம்பு, தோல் எல்லாம் இறந்து போகும். எங்களோட மனசு மௌத்தை கொண்டு வெற்றி அடையும். மௌத்தை வெல்ல முடியாது, மௌத்தை பயன்படுத்தி வெற்றி அடையும். எங்களோட மனசில் அல்லாஹுடைய தீன் இருக்கும். எனவே வாழும் போதெல்லாம் தீனை கொண்டு நிம்மதி அடைந்த மனசு மௌத்தாகும் போது, இறக்கும் போது அந்த மௌத்தை கொண்டு வெற்றி அடையும்.
உள்ளத்தில் துனியாவுடைய மோகம் இல்லை, துனியாவுடைய பாரம் இல்லை, துனியாவுடைய சுமை இல்லை. இப்போ என்ன நடக்கும்? அந்த ராகத்தை கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், இவருக்கு கலிமா சொல்கிறது மிகவும் லேசாக இருக்கும். கலிமா சொல்கிறதுல சங்கடம் இருக்காது. ஏன்? உள்ளத்தில் எது இருக்குதோ அதுதான் வெளிவரப்போகுது. உள்ளத்துக்கு சேமித்து கொண்டிருப்பாங்க, உள்ளத்தை சரி செய்து கொண்டிருப்பார்கள். மோமின்கள் என்ன செய்வாங்க? உள்ளத்தை சரி செய்து கொண்டிருப்பார்கள், உள்ளத்தை அலங்கரித்து கொண்டிருப்பார்கள். அது எதுக்காக? தீனுக்காகவா துனியாவுக்காகவா? உள்ளம் என்பது மிக விசாலமான ஒன்று. ஒரு மனிதர் கற்பனை பண்ணார் என்று சொன்னார், ஒரு மனிதர் ஆசைப்பட்டதை, ஒரு தனிநபருடைய ஆசையை உலகம் நிறைவேற்றிக் கொள்ள முடியாது. ஒரு தனிநபருடைய ஆசையை, தனிநபருடைய விருப்பத்தை உலகத்தில் நிறைவேற்ற முடியாது. ஆனால் தீனால முடியும். அவர் மயக்கும் அளவுக்கு, அல்லாஹ் சொல்கிறான் சுவனத்தை பற்றி, மயக்கும் அளவுக்கு, அவர் வியப்படையும் அளவுக்கு, ஆச்சரியப்படும் அளவுக்கு. சொர்க்கத்தை உலகத்தில் கஷ்டப்பட்டு ஒருவருக்கு சொர்க்கத்தை காட்டினால் கஷ்டத்தை மறந்து விடுவார். உலகத்தில் சந்தோஷமாக வாழ்ந்த ஒருவருக்கு நரகத்தை காட்டினால் அந்த சந்தோஷத்தை மறந்து விடுவார். எனவே அப்படிப்பட்ட ஆச்சரியப்பட்ட நிகழ்வுகள் மௌத்துக்கு பின்னால் காத்திருக்கின்றன. எனவே மூமினுக்கு எப்படிப்படும் மௌத் என்பது, நான் அங்கே இருந்து தான் வாழ ஆரம்பிக்கிறேன். மூமினுக்கு எப்படிப்படும் மௌத்துக்கு பின்னால் தான் நான் வாழ ஆரம்பிக்கிறேன். உலகத்துக்கு அதுக்கு அந்த வாழ்க்கைக்காக நான் சரி செய்து கொள்கிறேன், என்னுடைய உள்ளத்தை சரி செய்து கொள்கிறேன், என்னுடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்கிறேன், என்னுடைய எண்ணத்தை சரி செய்து கொள்கிறேன், என்னுடைய ஆசையை சரி செய்து கொள்கிறேன், என்னுடைய உணர்ச்சிகளை சரி செய்து கொள்கிறேன். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இல்மைத்தான் இல்முன்னு சொன்னாங்க, இந்த கற்கையைத்தான் மிகப்பெரிய அறிவுன்னு சொன்னாங்க. இதைத்தான் பாடமாக சஹாபாக்களுக்கு நடத்தினார்கள். உலகம் மௌத்துக்கு முன்னால் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகிறது, அது சுகபோகம் மிக்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகிறது என்பதல்ல. உள்ள மாற்றப்படணும். மௌத்துடைய நேரத்தில் எது உள்ளத்தில் இருக்குதோ அந்த தீன், அந்த சங்கடமான நிலைமையில், அந்த ராகத் யாரும் உதவ முடியாத அந்த நோய்வாய்ப்பட்ட அந்த சக்கராத்துடைய நேரத்தில் அல்லாஹுடைய நம்பிக்கை அது உள்ளத்தில் இருந்தால் தான் அந்த உள்ளம் நிம்மதி அடைஞ்சி அவர் வெற்றி அடைவார். மௌத்துடைய நேரத்தில் வெற்றி அடைகிறதுக்கு தான் உலகத்துடைய சோதனைகள். அது ஆரம்ப கட்ட சோதனைகள், சொற்ப சொற்ப சோதனைகள். இப்போ இந்த சோதனைகளை தீனுக்கூடாக பயிற்சி எடுக்கணும். உலகத்தினுடைய சோதனைகளில் எனக்கு தீனுடைய பங்கு என்ன, உலகத்தினுடைய நடவடிக்கையில் தீனுக்குரிய பங்கு என்ன, என்னுடைய உண்ணல்ல, உடுத்தல்ல, கொடுக்கல் வாங்கல்ல, என்னுடைய இரவுல பகலில், என்னுடைய கஷ்டத்தில் துன்பத்தில் நான் வடிக்கிற கண்ணீரில் தீனுக்கான பங்கு என்ன? யார் தன்னுடைய வாழ்க்கையில் தீனை கலக்கிறாரோ இவருடைய உள்ளத்தில் தீன் சேமிக்கப்பட்டு கொண்டே இருக்குது. சேமிக்கப்பட்ட உள்ளம்தான் நான் தந்த அந்த